ஹரிணி ஒரு சாந்தமான மனைவி. அவள் சிவாவுடன் திருமண வாழ்க்கையை பெரிய ஆசைகளுடன் ஆரம்பித்தாள். இவன்தான் என் வாழ்க்கை முழுவதற்குமான துணை என்று நம்பினாள். ஆரம்பத்தில் சிவா அவளுக்கு முழு கவனத்தையும் கொடுத்தான். ஒவ்வொரு நாளும் அக்கறை, ஒவ்வொரு வார்த்தையிலும் காதல். உளவியலில் ஹனிமூன் ஃபேஸ் என்று சொல்வார்கள். அந்த கட்டத்தில் ஹார்மோன்கள் அதிகமாக செயல்படும். அதனால் வலுவான பிணைப்பு உருவாகும். ஆனால் காலம் செல்லச் செல்ல சிவாவின் மனம் காமம் என்ற பக்கத்திற்கு சாய்ந்தது. அவன் ஹரிணியின் அன்பை மதிக்காமல் புதிய உற்சாகத்தை தேட ஆரம்பித்தான். அந்த நேரத்தில் வந்தாள் மஞ்சு, ஒரு அலுவலக தோழி. சிவாவுக்கு அவளின் துணிச்சலான நடத்தை ஒரு புதிய கவர்ச்சியாக இருந்தது. ஆரம்பத்தில் சாதாரண பேச்சுகள்தான். ஆனால் மெதுவாக சிவாவின் மனதில் காமம் நிறைந்த கற்பனைகள் உருவாக ஆரம்பித்தன. உளவியலில் ஆண்களுக்கு புதுமை தேடும் நடத்தை பொதுவானது. புதிய முகத்தில் ஒரு சிலிர்ப்பை உணர்வார்கள். அதுதான் சிவாவையும் பிடித்தது. ஹரிணி இதற்கிடையில் சிவாவிடமிருந்து ஒரு தூரத்தை உணர்ந்தாள். அவன் அவளுடன் பேசுவதை தவிர்ப்பான், ஆர்வம் குறையும். ஹரிணி கேட்டால் வேலை அழுத்தம்தான் என்று சொல்லிவிடுவான். ஆனால் உண்மையில் மஞ்சுவுடன் நன்னிரவு அரட்டைகள்தான் காரணம். அந்த ரகசிய அரட்டைகளில் சிவா வெளிப்படையாக சில்மிஷம் செய்ய ஆரம்பித்தான். காமம் மேலோங்கும்போது மனிதர்கள் குற்ற உணர்வை புறக்கணிப்பார்கள். ஹரிணி ஒரு நாள் சிவாவின் போனை மேசையில் பார்த்தாள். அங்கே மஞ்சுவின் அந்தரங்க செய்திகள். அந்த நிமிஷம் அவளுடைய மனம் நொறுங்கியது. துரோக அதிர்ச்சி என்று சொல்வது போல மூளை அதிர்ச்சி நிலைக்கு போய்விட்டது. சிவா எதிர்கொண்டபோது அமைதியாக சொன்னான், அது வெறும் கேளிக்கை, நான் சீரியஸாக இல்லை. இது குறைத்து மதிப்பிடு முத்தி. ஆனால் ஹரிணி கண்ணீருடன் கேட்டாள், நான் உனக்கு போதாதா? சிவா அமைதியாக இருந்தான். அவனுடைய மனம் காமமான கற்பனைகளில் அடிமையாயிருந்தது. உளவியலில் காமம் வாசஸ் காதல் வேறுபாடு தெளிவாக உள்ளது. காமம் தற்காலிக திருப்தி, காதல் நீண்ட காத பிணைப்பு. ஆனால் பலர் காமத்தை தான் தேர்ந்தெடுப்பார்கள். ஹரிணி மனசோர்வு அறிகுறிகளை உணர ஆரம்பித்தாள். இரவில் தூக்கமில்லை, மனம் நம்பிக்கையற்றது. சிவா இதற்கிடையில் குற்ற உணர்வு கொண்டாலும் அதை மறைத்து மீண்டும் மஞ்சுவுடன் தொடர்பை தொடர்ந்தான். இந்த ஏமாற்றும் சுழற்சி உடையவே இல்லை. காமம் சார்ந்த பிணைப்பு காரணமாக அவனால் நிறுத்த முடியவில்லை. ஹரிணிக்கு சுயமரியாதை சரிந்துவிட்டது. நான் அழகாக இல்லை, அதனால்தான் சிவா வேறு பெண்ணை பார்த்தான் என்று குற்றம் சாட்டினாள். ஆனால் உண்மையில் பிரச்சனை ஹரிணியில் இல்லை, பிரச்சனை சிவாவின் கட்டுப்படுத்த முடியாத காமத்தில்தான். மஞ்சு இதற்கிடையில் சிவாவின் கவனத்தை அனுபவித்தாள். ஆனால் அவளுக்கு நிரந்தரமான அர்ப்பணிப்பு தேவையில்லை. காமம் சார்ந்த உறவுகள் எப்பொழுதும் நிலையற்றவை. அதுதான் உளவியல் ஆய்வுகளிலும் சொல்லப்படும். ஹரிணி ஒரு நாள் முடிவு செய்தாள். நான் இதை தொடர முடியாது, எனக்கு என் மன அமைதி முக்கியம். அவள் சிவாவிடம் நேரடியாக சொன்னாள், உனக்கு காமம்தான் முக்கியமென்றால் எனக்கு என் வாழ்க்கை முக்கியம். சிவா குற்ற உணர்வு கொண்டான். ஆனாலும் அவன் கட்டுப்படுத்தாத ஆசை அவனையே அழிக்க ஆரம்பித்தது.
ஹரிணி படிப்படியாக விலக ஆரம்பித்தாள். சிகிச்சை பெற ஆரம்பித்தாள். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள ஆரம்பித்தாள். சில மாதங்கள் கழித்து அவள் உணர்ந்தாள், ஒரு மனிதனின் காமம் காரணமாக என் வாழ்க்கையை நான் தியாகம் செய்யக்கூடாது. சிவா இதற்கிடையில் மஞ்சுவுடனான பிணைப்பு கூட சரிந்துவிட்டது. காமம் மங்கிவிடும்போது உறவு சிதறிவிடும். கதையின் முடிவு. ஹரிணி உணர்ந்த பாடம்: காதல் என்றால் அன்பும் மதிப்பும் தான். காமத்திற்கு அடிமையாக வாழும் மனிதன் ஒருபோதும் நல்ல துணையாக மாட்டான். நண்பர்களே, இது ஒரு கதை மட்டுமல்ல, நிறைய பெண்கள் சந்திக்கும் உண்மை. நீங்களும் இது போன்ற அனுபவம் பார்த்திருந்தால் கருத்து தெரிவிங்க. உறவு விழிப்புணர்வுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.